ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு சமீபத்தில் காலில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு ஆப்ரேஷனுக்கு அப்புறம் தொடர்ந்து அவங்கள பற்றின ஏராளமான செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் சமீபத்தில் தெரிய வந்திருக்குது என்ன அப்படின்னா, ஆப்ரேஷனுக்கு அப்புறம் சரத்குமார் அவர்கள் இரவில் செஞ்ச ஒரு வேலையை பார்த்து ராதிகா அவர்கள் பயங்கரமாக ஷாக் ஆகி இருந்திருக்காங்க அப்படின்னு தான். அப்படி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராதிகா மேமுக்கு கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா காலில் அறுவை சிகிச்சை நடந்திருந்துச்சு. அண்ட் அந்த ஒரு அறுவை சிகிச்சைக்கே ராதிகா சரத்குமார் கூட சரத்குமார் சார் ஃபுல்லாகவே இருந்தார். கிட்டத்தட்ட அவரோட ஷூட்டிங்கையும் சரி, அரசியல் பயணத்தையும் சரி டோட்டலாக ஒதுக்கி வச்சுட்டு அவங்க கூடவே இருந்தார். கம்ப்ளீட்டாக முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கும் கூட்டி வந்துட்டாரு. அண்ட் வீட்லேயுமே அவங்க கூடவே தான் அவர் இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட ராதிகா மேமுக்கு எல்லா ஹெல்ப்பையுமே அவர் பண்ணியிருந்திருக்காரு. அண்ட் கிட்டத்தட்ட பகல் பொழுதுல கூட குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி அவங்க கூடவே இருந்து தான் வச்சிருந்திருக்காரு. அண்ட் இரவுல பார்த்தீங்கன்னா ராதிகா மேம் தூங்கினாலுமே அவரு தூங்காமல் முழிச்சே இருந்திருக்காரு. அண்ட் ஒரு டைம் நைட்டு போல் ராதிகா மேம் முழிச்சு பார்க்கும்போது சரத்குமார் சார் தூங்காமல் அவங்க பக்கத்துலேயே உட்காந்து புக்கு படிச்சுட்டு இருந்திருக்காரு. இதை பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகிட்டாங்க. நீங்கள் ஏன் இன்னும் தூங்காமல் இருக்கீங்க, வீட்டுக்கு போய் தூங்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு அவர் வந்து இல்லை இல்லை நீ சடனாக முழிச்ச அப்படின்னா எங்கிட்டாவது எந்திரிச்சு நடக்கணும், அப்போ உங்க கூட நான் இருக்கணும், இல்லைனா இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, நீ தனியாக நடக்கிறப்ப உனக்கு ஸ்ட்ரெயின் பண்ண அதிக வாய்ப்புகள் இருக்குது, ஸோ அதற்கு நான் வாய்ப்பளிக்க மாட்டேன், உன் கூடவே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காரு. சரத்குமார் சாரோட இந்த ஒரு பதிலை கேட்டு ராதிகா சரத்குமார் அவர்கள் பயங்கரமாக ஷாக் ஆகியிருந்திருக்காங்க. என்ன பேசுறீங்க நீங்கள், உங்களுக்கும் வயசாகுது, நீங்கள் நேரத்துக்கு போய் தூங்குங்க, அண்ட் உங்களுக்கு ஏகப்பட்ட ஷூட்டிங் இருக்குது, ஏகப்பட்ட இடத்துல அப்பாயின்மெண்ட் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு என் கூட இப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கும் ஹெல்த் ஸ்பாயில் ஆகும், அப்பாயின்மெண்ட் கொடுத்த இடத்துலையும் தேவையில்லாமல் கெட்ட பேர் வரும், ஸோ இந்த மாதிரி பண்ணாதீங்க, போய் தூங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே ராதிகா சரத்குமார் அவர்கள் தூங்கும் போது கூடவே இருந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. அண்ட் இந்த ஒரு விஷயம் சமீபத்தில் ராதிகா சரத்குமார் அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டல்லையுமே முழுக்க முழுக்க என் கூட தான் இருந்தார். இந்த மாதிரியான ஒருத்தர் கணவராக கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருந்தாங்க. மேலும் சார் கூட இருக்க மாதிரியான ஃபோட்டோஸையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போகுது. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க Actor சிவகார்த்திகேயன் அவர்கள் சமீபத்தில் இலங்கைக்கு புறப்பட்டிருக்காரு. ஏர்போர்ட்டில் அவர் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. Actor சிவகார்த்திகேயன் அவர்களோட நடிப்பில் சுதா கொங்கரா அவர்களோட இயக்கத்தில் பராசக்தி படம் ரொம்பவே விறுவிறுப்பாக படமாக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த படத்தில் ஒரு போர்ஷன் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய லைப்ரரியை எரிக்கிற மாதிரியான ஒரு காட்சி. அந்த காட்சிக்காக இப்போ இலங்கைக்கு எல்லாருமே புறப்பட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்படி போகும்போது தான் சிவகார்த்திகேயன் அவர்கள் ஏர்போர்ட்டில் எடுத்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் ரொம்பவே வைரலாக போகுது. ஏற்கனவே இந்த படத்தோட முன்னோட்டம் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. குறிப்பாக சிவகார்த்திகேயன் அவர்களோட மாறுபட்ட நடிப்பு, ரவிமோகன் அவர்களோட வில்லத்தனம் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பராக பேசப்பட்டிருந்துச்சு. கண்டிப்பாக இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சிவகார்த்திகேயன் அவர்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து ஒரு புது முயற்சியை பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறது இதன் மூலயமா நம்மளால பார்க்க முடியுது. அண்ட் சுதா கொங்கரா அவர்களோட முந்தைய படமுமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு காம்போ கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஒரு அஸ்திவாரத்தை போட போகுது, இந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆக போகுது அப்படின்னு ஒரு உள்ளுணர்வு சொல்லுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த படம் ஹிட் ஆகுமா? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.